இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 7 முதல் 12 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லாரும் பெற்றுக்கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும். உங்களுள் எவராவது ஒருவர் அப்பத்தை கேட்கும் தம் பிள்ளைக்கு கல்லை கொடுப்பாரா? அல்லது பிள்ளை மீன் கேட்டால் பாம்பை கொடுப்பாரா? தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தவ காலத்தில் இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. இதை இந்த தவக்காலத்திலே நாம் கடைபிடிக்க முயற்சி செய்வோம். அது ஒரு அர்த்தமுள்ள நோன்பாகவும் அர்த்தமுள்ள ஜெபமாகவும் அர்த்தமுள்ள தானமாகவும் இருக்கும். பல நேரங்களில் மற்றவர்கள் நமக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் நம்மை குறித்து நல்லதை மட்டுமே உயர்வாக பேச வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் அதே வேளையிலே இந்த காரியங்களையெல்லாம் நாம் மற்றவர்களுக்காக செய்கிறோமா என்றால் அது மிக மிக குறைவு.
நம்மை மற்றவர்கள் பாராட்டுகிற பொழுது நமக்கு மகிழ்ச்சியாய் இருக்கிறது. மற்றவர்கள் நம்மை புரிந்து கொள்ளுகிற பொழுது, மன்னிக்கிற பொழுது, ஏற்றுக்கொள்கிற பொழுது, அன்பு கொள்ளுகிற பொழுது நமக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்கிறது. அதே போல் தானே அவர்களும் அவர்கள் மனமும் உள்ளமும் எதிர்பார்க்கும். பின்பு நாம் ஏன் அவர்களை பாராட்ட உதவி செய்ய, அவர்களுக்கு உதவி செய்ய முன்வருவதில்லை? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தவக்காலத்திலே இந்த நாளிலே நாம் ஒரு முடிவு எடுப்போம். முதலில் நம்மை ஆய்வு செய்வோம். நமக்கு எது எல்லாம் பிடிக்கிறது, குறிப்பாக நாம் எதையெல்லாம் விரும்புகிறோம், உள்ளார்ந்த விதத்திலே மற்றவர்கள் நம்மை பாராட்டினால் அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதா, மற்றவர்கள் நம்மை மன்னிக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமா, இப்படியான காரியங்களை எல்லாம் எழுதி வைத்து கொண்டு அந்த எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த அட்டவணையின்படி குறைந்தபட்சம் ஒரு நாளில் ஒரு நல்ல காரியத்தையாவது நாம் மற்றவருக்கு செய்வோம். பிறர் எனக்கு உதவி செய்கிற பொழுது நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று நீங்கள் எழுதி வைத்திருக்கிறீர்கள் என்றால், இந்த நாளிலே நான் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த அவர்களுக்கு இந்த உதவியை செய்தேன். இப்படியாக நாம் நம்மை குறித்த நம்முடைய மகிழ்ச்சிக்கான காரியங்களை குறித்த ஒரு அட்டவணையை தயார் செய்து அந்த காரியங்களையெல்லாம் நாம் மற்றவர்களுக்கு செய்கிற பொழுது அது தவக்காலத்தினுடைய ஒரு உண்மையான அர்த்தம் நிறைந்த ஒரு பக்தி முயற்சியாக இருக்கும். இந்த 40 நாட்களிலே இப்படியாய் இந்த தவக்காலத்திலே நாம் ஆண்டவருக்கு உகந்தவர்களாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த அருளின் ஆசீர்வாதத்தின் காலம் நமக்கு சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவி நீங்களும் இப்படியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார். ஒரு முன்மாதிரியாக இருந்தார். அவர்கள் பதவிக்கும் அதிகாரத்திற்கும் சண்டை போட்டு கொண்டிருந்த அந்த வேளையிலே உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லி எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். மன்னியுங்கள் என்று அவர் போதித்ததோடு மட்டுமல்லாமல் சிலுவை வேதனைகள் அவமானங்களுக்கு மத்தியிலே, தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக பகைவர்களுக்காக மன்றாடினார். இதோ இந்த தவக்காலத்திலே நம் ஆண்டவர் இயேசுவை போல தாழ்ச்சியோடு பணிவிடை புரிவோம். அதே போல ஒருவர் மற்றவரை மன்னிப்போம். இன்னுமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோயாளர்களை குணப்படுத்தினார். நம் மத்தியில் இருக்கும் நோயாளர்களை நாம் அன்போடு கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய பணி வாழ்க்கையிலே, நம்முடைய பணித்தலங்களிலே சிறிது அளவாவது வாழ்ந்து காட்டுகிற பொழுது அது ஆசீர்வாதமானதாக இருக்கிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவை என்ன என்பதை அறிந்த இறைவன் நாம் உரிமையோடு கேட்கிற பொழுது நமக்கு கொடுக்காமல் இருப்பாரா? நிச்சயமாக நமக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை எல்லாம் கொடுப்பார். எப்பொழுது என்றால், நாம் நம்மையே அன்பு செய்வது போல நமக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்கிற பொழுது, பிறர் என்னவெல்லாம் நமக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த நன்மையான காரியங்களை எல்லாம் நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு செய்கிற பொழுது ஆண்டவர் நம் ஜெபம் கேட்பார். நமக்கு சரியானதை, தேவையானதை அதற்குரிய நேரத்திலே ஆண்டவர் கொடுப்பார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய அறியாமையினால் நமக்கு தேவையில்லாத காரியங்களை ஆண்டவரிடத்திலே ஒருவேளை கேட்கக்கூடும். ஆனால் அவருடைய மகனாய் மகளாய் இருக்கக்கூடிய நமக்கு எது எப்பொழுது தேவை என்று சொல்லி அவருக்கு தெரியும், நம் தந்தைக்கு தெரியும், அவர் கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கேளுங்கள், கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய நபர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையின்படி பிறர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்ற நன்மையான காரியங்களை எல்லாம் நாங்களும் மற்றவர்களுக்கு செய்யும்படியாய் ஆசீர்வதியும், எங்களை தூண்டிவிடும், எங்களுக்கு தேவையான ஆர்வத்தை தாரும். இதோ இந்த நாளில் உம்மிடத்தில் ஆண்டவரே, அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. உடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்தருளும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். ஆண்டவரே, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உறவு சிக்கல்களிலிருந்தும் இதோ இந்த குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த பெற்றோரின் ஜெபம் கேட்டு இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் படித்து கொண்டும் வேலை செய்து கொண்டும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் கேட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாய் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துவதாக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். ஆண்டவரே, எங்களோடு இருந்து நீரே எங்களை ஆசீர்வதித்து பசும்புல் வெளி மீது பாதுகாப்பாய் கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.